அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வேகா கலியன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். ஊஞ்சல் பத்திரிகை. நிலப்பன்றி. தென் ஆப்பிரிக்காவில் அதிகமாக காணப்படும் இந்த விலங்குகளின் பெயர் ஆர்வார்க். காண்பதற்கு பன்றியைப் போலவே இருப்பதால் இதனை நிலப்பன்றி என்றும் அழைக்கின்றனர். கரையான் புழு எறும்புகளை தின்பதால் இதற்கு எறும்பு கரடி என்றும் ஒரு பெயருண்டு. நிலப்பன்றி 100 முதல் 130 சென்டிமீட்டர் வரை நீளமுடையதாக இருக்கும். இவற்றின் வால் 50 முதல் 66 சென்டிமீட்டர் நீளமுடையதாகவும் ஒரு வளர்ச்சியடைந்த நிலப்பன்றி சுமார் 45 முதல் 80 கிலோ எடை உடையதாகவும் இருக்கும். பூச்சிகளை எளிமையாக உண்ணும் வகையில் நிலப்பன்றிகளின் நாக்கு நீளமாக இருக்கின்றது. அது சுமார் 30 சென்டிமீட்டர் நீளமுடையதாக இருக்கும். நிலப்பன்றிகள் எதிரிகளிடம் இருந்து தப்பிக்க நிலத்தில் ஆழமாக குழியை தோண்டி அதில் மறைந்து கொள்கின்றன. இது 15 நொடிகளில் 60 சென்டிமீட்டர் ஆழம் வரை குழியை தோண்டும் திறன் பெற்றுள்ளது. ஒலி மற்றும் வாசனையின் உதவியை கொண்டு தனக்கு வேண்டிய இரையை கண்டு கொள்கின்றன. இதன் நீண்ட காதுகள், மூக்கை பயன்படுத்தி பூச்சிகளை எளிதாக இரையாக்கிக் கொள்கின்றன. நிலப்பன்றிகள் பெரும்பாலும் இரவில் மட்டுமே வேட்டையாடும். பகலில் அவை வளைகளிலேயே இருக்கும். நிலப்பன்றி ஒரு குட்டியை மட்டுமே ஈன்றெடுக்கும். குட்டி 6 மாதங்களுக்கு பிறகே தன் உணவை தானே தேடி உண்கின்றது. நிலப்பன்றிகளுக்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய உயிரினமாக மலைப்பாம்புகள் உள்ளன. நிலப்பன்றிகள் இரவில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். இரவு நேரங்களில் இவற்றின் பார்வை தெளிவாக இருக்கும். இருப்பினும் இவை நிறக்குருடு குறைபாடு கொண்டவையாகவும் உள்ளன. நன்றி.